நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு மூசா பாரடைசியேக்கா பிளான்டைன் ட்ரீன்னு சொல்லுவாங்க, பனானா ட்ரீன்னு சொல்லுவாங்க. வாழை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாழை மரம் எல்லாரும் தெரிஞ்சது தான். வாழை மரம் எல்லார் வீட்டுகள்லேயும் அநேகமாக இருக்கும். வாழைப்பழம் தினமும் சாப்பிடக்கூடிய மிகச்சிறந்த பழங்களில் ஒன்று. இந்த வாழை மரத்தில், வாழை மரத்தோட பாகங்களில் அதோட பழங்கள், காய்கள், இலை, தண்டு, பட்டை, வேர் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த வாழை மரத்தை பற்றி வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது வாழை மரத்தோட வாழைப்பூ. இந்த வாழைப்பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வாழைப்பூ நடுவில் ஒரு நரம்பு இருக்கும். அதை எடுத்துகிட்டு வெளியில் ஒரு ரப்பர் மாதிரி ஒரு தோல் இருக்கும். அதை எடுத்துகிட்டு சமையல் பண்ணி சாப்பிட்லாம். அதே மாதிரி நீங்கள் பார்க்குறது வாழைத்தண்டு. அந்த வாழைத்தண்டில் வந்து நடுப்பகுதியை வந்து நம்ம மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்தலாம். நடுப்பகுதி அந்த நடுத்தண்டை சமையல் பண்ணி எல்லா ஒரு கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட சாறு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை பற்றி ஒன்று ஒன்றா விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வாழை மரம். இந்த வாழை மரத்தோட பட்டை, இந்த வாழை மரத்தோட பட்டையோட சாறு வந்து இரும்பை கூட கரைக்கக்கூடிய தன்மை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. இந்த வாழை மரப்பட்டையில் காய்கறிகளை கட்டி வைக்கிறதுனால காய்கறிகள் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நண்பர்களே, வாழைத்தண்டு பார்த்தப்ப இந்த வாழைத்தண்டோட சாறு ஒரு இருபதுலேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் அந்த சாறு எடுத்து அதோட கொஞ்சம் இஞ்சி சேர்த்து அரைச்சி மோர் கலந்து பல்லில் படாமல் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரனால சிறுநீரக கற்கள் கரைஞ்சி வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் இதை தினசரி குடிச்சிட்டு வரனால உடல் எடை குறையும், உடலில் உள்ள நச்சுக்கள் எல்லாம் வெளியேறும். வாழைத்தண்டை சமையல் செஞ்சு சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் வராது. அதில் பொட்டாசியம் அதிகம் இருக்குது, கால்சியம் அதிகம் இருக்குது, நார் சத்து அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாழைத்தண்டோட சாறை குடிக்கிறனால அது இன்சுலினை சுரக்க செய்யக்கூடியது, ஹீமோகுளோபினோட அளவை கூட்டக்கூடியது.
இந்த வாழைத்தண்டை சமையல் செஞ்சு சாப்பிட்றனால நம்ம தவறாக முடி, நகம் போன்ற போன்றவை நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்படிப்பட்ட கழிவுகளெல்லாம் அது வாழைத்தண்டு சமையல் பண்ணி சாப்பிட்றனால அந்த கழிவுகள்லாம் வெளியில் ஏறும், முடி வெளியில் ஏறும், நகம் வெளியில் ஏறும். வேறு எந்த பொருள்களும் வயிற்றுக்குள்ளே இருந்தால் அதையெல்லாம் வெளியேற்றுறதுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும் இந்த வாழைத்தண்டு. நண்பர்களே, வாழைத்தண்டை தினசரி ஒரு அவுன்ஸ் காலையில் வெறும் வயிற்றுல பல்ல படாமல் குடிச்சிட்டு வரனால உடல் எடை குறையும். வாழை இலையில் நம்ம உணவு உண்பதால் அதில் வந்து குளோரோஃபில்ன்ற சத்து இருக்குது. அந்த சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழை இலையில் சமையல் பண்ணி சாப்பிட்றனால வயிற்றுப்புண்கள் ஆறும், தலைமுடி நல்லா கருப்பாக வளரும். நண்பர்களே, நிறைய பேர் கிச்சனில் வேலை செய்யும் போது தீக்காயங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த தீக்காயங்களில் வாழையோட துளிர் இலைகளை எடுத்து அந்த புண்ணு மேலே வச்சு, அந்த தீப்புண்ணில் வச்சு கட்டுறனால அந்த தீப்புண்கள் ரொம்ப வேகமாக ஆறும். அதே மாதிரி அந்த குருத்தோட இலைச்சாறை தீப்புண்களில் போட்டுட்டு வரனால ரொம்ப வேகமாக ஆறும். சாதாரண காயங்கள்லேயும் அந்த இலைச்சாறை போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, கண்ணு வலி நிறைய பேருக்கு வரும். அப்படிப்பட்ட கண் வலி, கண் எரிச்சல், கண்ணில் சிவப்பாகிறது, அப்படிப்பட்ட நிலைகளில் வாழையோட இளம் இலையை, குருத்து இலைகளை எடுத்து கண்கள் மேலே வச்சு கட்டிட்டு வரனால வெகு சீக்கிரம் கண்ணு வலி சரியாகும். வாழை இலையை விளக்கெண்ணெய் விட்டு தடவி லேசாக சூடு பண்ணி விள விளக்கெண்ணெய் விட்டு தடவி வெயில் காலங்களில் ஏற்படுற வேர்க்கூறு மேலே வச்சுட்டு வரனால வேர்க்கூறு சரியாகும். கட்டிகள் மேலே வச்சு கட்டுறனால கட்டிகள் பழுத்து வேகமாக உடையும். நண்பர்களே, வாழை இலையை ஒரு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கற்கண்டு சேர்த்து அரைச்சி நீரிட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தார எரிச்சல் சரியாகும், அல்சர் சரியாகும். பாம்பு கடியோட விஷத்தை இது குறைக்கக்கூடியது. இது ஒரு முதலுதவியாக பாம்பு கடித்தவங்க இதை குடிச்சிட்டு வாழை இலை சாறை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி போகிறது நல்ல நன்மையை கொடுக்கக்கூடியது. இது வந்து உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, சீதபேதி இரத்த பேதியை குறைக்கக்கூடியது. வாழைப்பட்டையை எரித்து சாம்பலாக்கி அதோட தேங்காய் எண்ணெய் கலந்து தீக்காயங்களில் போட்டுட்டு வரனால ரொம்ப சீக்கிரமாகவே அது குணமாகும். அதே மாதிரி வாழைப்பட்டையை எரித்து சாம்பலாக்கி ஒரு வெறுக்கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட சுடுநீர் சேர்த்து குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்புண்கள் வேகமாக ஆறும். நண்பர்களே, வாழை மரம் வாழை மரம் காய் காய்ச்ச பிறகு அந்த காய்களை வெட்டினது பிறகு பிறகு அந்த வாழை மரத்தை வெட்டி கீழே போட்டுருவாங்க. அப்படி கீழே வெட்டி போடும் போது அதோட வேரில் ஒரு கிழங்கு இருக்கும். அந்த வேர் கிழங்குல ஒரு கிண்ணம் மாதிரி நம்ம வந்து அந்த கிழங்கை கட் பண்ணி வச்சிட்டோம்னா அது தினசரி அதில் வந்து நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு கூட அந்த நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த நீ நீர் வாழைக்கிழங்கோட நீர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த வாழைக்கிழங்கோட நீர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அது குடிக்கிறது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அந்த வாழைக்கிழங்கோட நீரை ஒரு அஞ்சுலேருந்து பத்து எம்எல் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் இந்து உப்பு, கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால சிறுநீர் சுருக்கு சரியாகும், சிறுநீர் தார எரிச்சல் சரியாகும், உடலுக்கு வலிமை தரக்கூடியது இந்த வாழைக்கிழங்கு சாறு. நண்பர்களே, இந்த வாழைக்கிழங்கை வெளியில் எடுத்து அதை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை சாறு பிழிஞ்சு அதில் ஒரு பத்து எம்எல் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட மோர் கலந்து பல்லில் படாத அளவுக்கு குடிச்சிட்டு வரனால தொப்பையை குறைக்கக்கூடியது இது, இடுப்பு சதைகளை குறைக்கக்கூடியது, தொடை சதைகளை இது குறைக்கக்கூடியது, நீர்க்கடுப்பை இது சரி செய்யக்கூடியது, சிறுநீரகத்தை நன்றாக செயல்பட வைக்கக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. நிறைய பேருக்கு உடலில் நீர் அதிகமாக சேர்ந்து அவதிப்படுவார்கள். அப்படிப்பட்டவங்க இந்த உடல் நீரேற்றத்தை குறைக்கிறதுக்கு இந்த வாழை இலங்கு கிழங்கு சாறை குடிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எலும்புருக்கி நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். இந்த வாழைக்கிழங்கு சாறை ஒரு அஞ்சுலேருந்து பத்து எம்எல் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து தினசரி குடிச்சிட்டு வரனால, பல்ல படாமல் குடிச்சிட்டு வரனால உடல் எடை வேகமாக குறையும். நண்பர்களே, வாழைக்கிழங்கு வாழைக்கிழங்கை ஒரு வாழை மரத்தை வெட்டினது பார்க்குறோம். அப்புறம் கீழே ஒரு கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கை வந்து ஒரு கிண்ண வடிவில் நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது தினமும் நீர் சுரக்கும். அதில் அந்த நீரை எடுத்து ஒரு இருபது எம்எல் பத்து எம்எல் பத்து எம்எல்லேருந்து இருபது எம்எல் வரைக்கும் பல்கள் பல் படாமல் தினசரி குடிச்சிட்டு வரனால இதய அடைப்பை சிறிது சிறிதாக கரைத்து சரி செய்யக்கூடியது இந்த வாழை கிழங்கு நீர். இதயத்தில் எங்கு அடைப்பு ஏற்பட்டாலும் அதை சரி செய்யக்கூடியது இந்த வாழைக்கிழங்கு நீர். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கற்களை சிறிது சிறிதாக கரைத்து உடைத்து வெளியேற்றக்கூடியது இந்த வாழைக்கிழங்கு நீர்.
தொப்பையை குறைக்கக்கூடியது, இடுப்பு அளவை குறைக்கக்கூடியது, தொடை சதையை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, வாழைப்பூ வாழைப்பூ பார்த்துருப்பீங்க. அந்த வாழை மரத்தோட பூக்கள். இந்த வாழைப்பூவில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த வாழைப்பூவை வந்து சமையல் செஞ்சு சாப்பிடலாம். அதே மாதிரி கஷாயம் செஞ்சு குடிக்கலாம். அதை சாறு எடுத்து குடிக்கலாம். அப்படி இந்த வாழை பூவில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது கொஞ்சம் துவர்ப்பாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த வாழைப்பூ. இந்த வாழைப்பூவோட நடுவில் ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அந்த நரம்பை எடுத்துட்டு இது பார்க்குறீங்க, இந்த வாழைப்பூ இது. இந்த வாழைப்பூ நடுவில் உள்ள நரம்பை எடுத்துட்டு வெளியில் ஒரு ரப்பர் மாதிரி ஒரு தோல் இருக்கும். அதை எடுத்துட்டு அதை சமையல் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வாழைப்பூவை பசையாக்கி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு மோர், ஒரு டம்ளர் மோர் கலந்து பெண்கள் மாதவிலக்கு நேரங்களில் குடிச்சிட்டு வரனால இது வந்து அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. பைல்ஸ் உள்ளவங்க, மூலம் உள்ளவங்க, ப்ளீடிங் பைல்ஸ் உள்ளவங்க இந்த வாழைப்பூவோட மோர் கலந்து குடிச்சிட்டு வரனால ப்ளீடிங் பைல்ஸ் சரியாகும். வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. உடலில் எங்கே ரத் இரத்த கசிவு ஏற்படுத்தா ஏற்பட்டாலும் அதை நிறுத்தக்கூடியது. உடலுக்கு பலம் தரக்கூடியது இந்த வாழைப்பூ. நண்பர்களே, வாழைப்பூ சிறிது கசப்பும் துவர்ப்பும் கலந்த சுவையை கொண்டது. இந்த வாழைப்பூவை நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்றனாலையோ ஒரு கஷாயமாக செஞ்சு சாப்பிட்டு வரனாலையோ உடலில் உள்ள சுரப்பிகளோட செயல்பாட்டை கட்டுக்குள் வைக்கக்கூடியது இந்த வாழைப்பூ. அதிக இரத்தப்போக்கு, வயிற்றுப்போக்கை சரி செய்யக்கூடியது இந்த வாழைப்பூ. இந்த வாழைப்பூவை ஒரு பசையாக அரைச்சி அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கி ஒரு துணியில் கட்டி மூட்டையாக கட்டிக்கிட்டு அந்த மூட்டையினால் வலி வீக்கம் உள்ள இடங்கள்ல ஒத்தனம் கொடுத்துட்டு வரனால அது வலி வீக்கம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழைப்பூவோட பசையை விளக்கெண்ணெய் இட்டு வதக்கி இளஞ்சூட்டோட மூட்டு கைகால் பொருத்துகளில் ஏற்படுற வலி வீக்கங்களில் வச்சு கட்டிட்டு வரனால ரொம்ப வேகமாக சரியாகும். நண்பர்களே, வாழைப்பூவை ஒரு கைப்பிடி அளவை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பனக்கர பனங்கற்கண்டு நீர் சேர்த்து அதை வேக வச்சு அந்த நீரை மட்டும் பருகிட்டு வரனால கொலஸ்ட்ரால் குறையும், நரம்புகளை இது பலப்படுத்தக்கூடியது, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, அதிக இரத்தப்போக்கை இது நிறுத்தக்கூடியது.
ஒரு அஞ்சுலேருந்து பத்து எம்எல் வரைக்கும் வாழைப்பூவோட சாறு எடுத்து அதோட ஒரு ரெண்டுலேருந்து மூணு சிட்டிகை காவிக்கல் சேர்த்து பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் காலை மாலைன்னு அதை குடிச்சிட்டு வரனால அதிக இரத்தப்போக்கு ஏற்படுறனால ஏற்படக்கூடிய இரத்த சோகையை அது தடுக்கக்கூடியது, அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, வாழைப்பழம் வாழைப்பழம் வந்து நம்ம அதிகமாக உண்ற பழங்கள்ல ரொம்ப இன்றியமையாதது. வருஷம் ஃபுல்லாக கிடைக்கிறது இந்த வாழைப்பழம் தான். மற்ற பழங்கள் வருஷம் ஃபுல்லாக கிடைக்காது. இந்த வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அதே மாதிரி விட்டமின் பி சிக்ஸ் இதில் அதிகமாக இருக்குது, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் மேக்னீசியம் இதில் அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது. அந்த ஃபைபர் அதிகமாக இருக்கிறனால இதில் மலச்சிக்கல் அது போக்கக்கூடியது. வாழையிலேயே ஒரு வாழை செவ்வாழைன்னு சொல்லுவாங்க, செவ்வாழை பார்த்துருப்பாங்க. அந்த செவ்வாழையில் அதிக புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. நேந்திரம் வாழைன்னு ஒரு வாழை பார்த்துருப்பீங்க. அந்த நேந்திர வாழையை இரவு படுக்கும்போது தேன் சேர்த்து அதை சாப்பிட்டுட்டு வரனால அதில் வந்து புரோட்டீன் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இரவு நேரத்தில் சாப்பிட்டுட்டு வரனால முடி நல்லா வர வளர வளரும், உடல் நல்லா பளபளக்கும், உடலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு நம்ம தோலை தூக்கி போட்டுருவோம். இந்த வாழைப்பழத்தோட தோலை உரித்த பிறகு உள்பகுதியை தீக்காயங்களில் வச்சு கட்டுறனால தீக்காயம் நல்லா குளிர்ச்சி அடைஞ்சு நல்லா வேகமாக சரியாயிரும். அதே மாதிரி உடல்களில் ஏற்படுற அரிப்பு, நமைச்சல் அப்படிப்பட்ட இடங்களில் இந்த வாழை பழத்தோட தோலை உள்புறமாக வச்சு தேய்க்கிறனால அது வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, வாழைப்பழத்தை நல்லா பிணைந்து கூழ் மாதிரி ஆக்கிக்கிட்டு அதோட கொஞ்சம் காப்பித்தூள், கொஞ்சம் தயிர் சேர்த்து கொஞ்சம் தேன் கலந்து, வாழைப்பழம், காப்பித்தூள், தயிர், தேன் கலந்து ஒரு நல்ல ஒரு பேஸ்ட் ஆக்கி முகத்தில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கழுவிட்டு வரனால டெட் செல்ஸ் எல்லாம், இறந்த செல்கள் எல்லாம் வெளியிலே ஏறும். அது மட்டும் இல்லாமல் முக முகத்துக்கு நல்ல பொலிவு பரவ பர கொடுக்கக்கூடியது. தோலோட வறட்சியை இது சரி செய்யக்கூடியது. தோல் வறட்சி உள்ள இடங்கள்ல இதை போட்டுட்டு வரனால தோல் வறட்சி சரியாகும். அவர்களே, வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு அதோட மோர் கலந்து ஒரு பசை படிவத்துக்கு வச்சுக்கிட்டு அதை வந்து தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பொடுகு சரியாகும், தலைப்பொடுகு சரியாகும், முடி உதிர்தல் சரியாகும். நிறைய பேருக்கு முடி உடையும், அந்த முடி உடையிறதை அது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வாழைப்பழத்தை தயிரோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை ஒரு கலவையாக்கி அந்த வாழைப்பழ தயிர் கலவையை சாப்பிட்டுட்டு வரனால உடம்புல எங்கே புண்கள் ஏற்பட்டாலும் அதை சரி செய்யக்கூடியது. வயிற்று புண்கள், குடல் புண்கள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது. அமீபான்ற கிருமி உடம்புல இருக்கும், அந்த அமீபா கிருமியை வெளியேற்றக்கூடியது இந்த வாழைப்பழம் தயிர் சேர்ந்த கலவை. நண்பர்களே, வாழை இலைகளை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் தேங்காய் திரியை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகம் இட்டு நீரிட்டு அரைத்து அதை சாறு எடுத்து தோலில் ஏற்படும் சிவப்பு, அரிப்பு, நமைச்சல் உள்ள இடங்களில் அதை போட்டுட்டு வரனால அது வெகு சீக்கிரம் சரியாகும். வாழைப்பழ வாழை மரத்தோட இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு அரை அரைக்கரண்டி சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்கள் சரியாகும், தோல் அரிப்பு சரியாகும், வலி வீக்கங்கள் ரொம்ப சரியாகும், பசியை தூண்டக்கூடியது, மூச்சு முட்டுதல், ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வாழை மரப்பட்டை. இந்த வாழை மரப்பட்டை, இந்த வாழைத்தண்டு கிடைக்காட்டினா அந்த வாழை மரப்பட்டையோட சாறை எடுத்து கூட அந்த சாறை வாழைத்தண்டு சாருக்கு பதிலாக இதை உபயோகப்படுத்திட்டு வரனால கற்கள் கரைந்து வெளியேறும், மற்ற பயன்களும் கிடைக்கும். நண்பர்களே, வாழைத்தண்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, மிளகு, இந்து உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி அதோட தண்ணி கலந்து வடிகட்டிட்டு அதோட எலுமிச்சம் சாறு கலந்து தினமும் குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைச்சி வெளியேற்றக்கூடியது, கல்லீரலோட கல்லீரலில் சேர்ற கொழுப்பை இது கரைக்கக்கூடியது, ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க, அந்த கல்லீரல் கொழுப்பை கரைக்கக்கூடியது, சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடியது. இந்த வாழைத்தண்டு, பூண்டு, இஞ்சி, மிளகு, இந்து உப்பு, எலுமிச்சம் சாறு கலந்த இந்த பானம்.